உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
இன்றைக்கி எல்லா அம்மானுடைய கம்ப்ளைண்ட்டும் என்னங்க, கூப்பிட்டா காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க கேம் விளையாடும் போதுன்றது. அப்போது இந்த மூணு எட்டு தொடர்பு எங்கெங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மீனத்துக்கு வரும், கன்னிக்கு வரும். அதே மாதிரி மூணு ஆறு தொடர்பு துலா லக்னம், மேஷ லக்னம், இது மூணு ஆறு தொடர்புன்னு வரும். அங்கே குரு பகவானாக இருப்பார், இங்கே வந்துட்டு செவ்வாய் பகவானாக இருப்பாங்க. அப்போ இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். இங்கே என்ன பிரச்சனையோ அதே தான் தீர்வு. அந்த பிரச்சனையை தீர்வாக மாற்ற தெரியணுன்றது தான் இங்கே ஏஎல்பி ஜோதிடத்தினுடைய அடிப்படையே. கிரக அமைப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அது இந்த இடத்துல டேஞ்சர்னு காட்டுதே தவிர அதை ஆபத்துன்னு சொல்லலை. நம்ம என்ன நினச்சிக்கணும்னா, ரெட் சிக்னல் பார்த்தா டேஞ்சர்னு வீட்டுக்கு திரும்பி வந்துடுவோம். இப்படியா பண்ணுறோம்? அந்த இடத்துல நிதானமாக நின்று அதை அபைட் பண்ணி அதுக்கு அந்த ஒழுங்குக்கு நின்று, சுதந்திரம் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, எனக்கு ப்ரைவசின்னு ஒன்று தேவைப்படுது. எல்லாருக்கும் தேவைப்படுது, உங்களுக்கும் தேவைப்படுது, எனக்கும் தேவைப்படுது, எல்லாருக்கும் தேவை. அது ரைட்டும் கூட, நான் அது தப்புன்னு சொல்லலை. ஆனால் ப்ரைவசி எங்கே பார்க்கணும் எங்கே பார்க்கக்கூடாதுன்னு, ப்ரைவசி வந்து வீட்டுக்கு வெளியில் பார்க்க வேண்டிய விஷயம். அதை வீட்டுக்குள்ளார பார்த்தோம்னா, இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். நாங்கள் எல்லாமே நல்லா தான் இருந்தோம், ஆனால் எனக்கு வந்துட்டு பணம் சம்பாதிக்கணும்னு போகணும், எங்களுக்கு குழந்தை இல்லாமல் போச்சுன்னு சொல்லி ஒரு பேச்சு, ஒரு வீடியோ. அதில் டாக்டர் எல்லாம் செக்அப் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் எங்களுக்கு வந்து
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஏஎல்பி ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சாந்தகுமார் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், பொதுவாகவே வந்து ஏஎல்பி ஜோதிடம் வந்து ரொம்ப துல்லியமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். எந்த அளவுக்கு துல்லியமான பலனை ஏஎல்பி ஜோதிடத்தின் மூலம் கண்டுபிடிக்க முடியும் சார்?
துல்லியம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஏற்கனவே தெரிந்த தகவல்களை சொல்கிறதுல துல்லியம் ஒன்றும் பெருசாக இல்லை. நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம் பயன்படுத்துகிறோம். இப்போ ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, வானத்தில் நிலா தெரியும், அதுக்கு வந்து வெறும் கண்ணு போதும், நமக்கு அதுக்கு ஒன்றும் ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் தேவைப்படாது. ஆனால் ஒரு மைக்ரோஸ்கோபிக் லெவலில் பார்க்குறதுக்கான மைக்ரோஸ்கோப்பை யூஸ் பண்ணி இதில் எனக்கு நிலா காட்டுன்னு கேட்டக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த இது வயதிற்கேற்ற லக்னம் வளருது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வயசில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் துல்லியமாக நம்ம இங்கே பலன்றதை சொல்கிறோம்.
சார், இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்ததுமே அந்த குழந்தையினுடைய பிறப்புல இருந்து அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி, அதுக்கப்புறம் என்ன ஆவாங்கங்கிறதுல இருந்து எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து ஏஎல்பி ஜோதிடத்தின் மூலம் துல்லியமா கண்டுபிடிக்க முடியுமா சார்?
கட்டாயமாக சொல்ல முடியுமா? இப்போது குழந்தையினுடைய நோக்கமே என்ன? ஒரு குழந்தை பிறப்பு அப்படின்றதே பார்த்திங்கன்னா ஒரு தம்பதிக்கு அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுனுடைய நிகழ்வு. அப்போது ஒவ்வொரு அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுக்கு தான் கடவுள் கொடுத்த வரமாக தான் ஜோதிடன்றதே இருக்குது. அப்போ அந்த ஜென்ம லக்னம் அப்படின்றது பிறந்தபோது குழந்தையினுடைய நிகழ்வு. அந்த நேரத்தில் எந்த பூமியில் பிறந்ததோ, எந்த நேரத்தில் பிறந்ததோ அந்த பூமியில் அந்த நேரத்தில் வானத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்குமோ, ஒரு வட்ட வடிவில் முந்நூற்றறுபது டிகிரி கோணத்தில் இருக்கிறத ஒரு கட்டம் போட்டு அடையாளப்படுத்துறது தான் ஜோதிடன்றது.
ஆனால் இந்த ஜென்ம லக்னம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் அந்த லக்னம் வளர்த்தும் போது வயதிற்கு ஏற்ற மாதிரி நகரும் போது என்ன நடக்குன்றது தான் பேசுகிறோம். ஒரு உதாரணத்துக்கு பிறக்கும்போது யாரும் நான் கோபக்காரங்க, நான் பிறந்ததுலேருந்தே கோபக்காரன் அப்படின்லாம் இல்லை, நான் கோபக்காரங்கன்னு சொல்லுவோம். எப்போல இருந்தேன்னு கேட்டு பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம். நான் கோபக்காரனாக தான் இருந்தேன், நான் அப்புறம் மாறிட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த லக்னம் அப்படின்றது என்னென்னா கேரக்டர், ஒருத்தருடைய குணாதிசயங்கள் அப்படின்றது. குணாதிசயங்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். கரெக்டாக? அப்போ அந்த லக்னம் வளருதுன்றதுக்கு அடையாளமே இந்த குணங்கள் மாறுதுன்றதையே எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போது ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சியும் அந்த குணாதிசயத்தை பொறுத்து தான் அதனுடைய எதிர்காலமே இருக்க முடியும். அதை தான் இங்கே துல்லியமாக நம்ம அழகாக படம் பிடிச்சி காட்டுது ஏஎல்பி ஜோதிடம்.
குழந்தைங்க என்னைக்குமே வந்து நல்ல விஷயங்களை கத்துக்கணும்னு நினைப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய கேரக்டர்ல மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம கண்கூடாவே பாக்குறோம். அதுவும் எஸ்பெஷலி இப்ப இருக்க இந்த ஜென்ரேஷன்ல நிறைய சேஞ்சஸை நம்ம பாக்குறோம். இதுக்கு வந்து என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு, என்ன மாதிரியான கிரக அமைப்பு காரணமா இருக்கு சார்?
கரெக்டுமா. இப்போது ஒரு சில லக்னங்கள் இருக்குமா, அந்த மூணு எட்டு தொடர்பு, மூணு ஆறு தொடர்புன்னெலாம் வரும். ஒரு உதாரணத்துக்கு மீன லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு எட்டு தொடர்புன்னு சொல்லுவாங்க. மூணு எட்டு கூடையவன் சுக்கிர பகவானாக இருப்பார். அப்போ ஒரு காஸ்ட்லியான ஒரு செல்ஃபோன் கொடுத்து நிறைய கேம் விளையாட விட்டுருவோம். இந்த காஸ்ட்லியான செல்ஃபோனுன்றது மூணுன்றது தகவல் தொடர்புனாலும் எட்டுன்றதும் தொடர்பு பெறுது. அப்போது நிறைய ஃபைட் பண்ணக்கூடிய கேம்ஸ் விளையாடுவாங்க. இந்த ஃபைட் பண்ணக்கூடிய கேம்ஸ் என்னாகும், அவங்க மனநிலையை கட்டாயமாக பாதிக்கும். அல்லது தேவையில்லாத ஒரு மன குன்றுதலையும் அவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸையும் கம்மி பண்ணிடும். இப்போ ஃபோன் விளையாடிட்டு இருந்தால் கம்யூனிகேஷன் கம்மியாகுமா கூடுமா?
கம்மியா.
கம்மியாகும். கம்யூனிகேஷன்னா பேசுறதுன்னு நினச்சிக்கிறோம், பேசுறது இல்லை, கேட்கும் திறன். நீங்கள் நல்லா இன்றைக்கி எல்லா அம்மானுடைய கம்ப்ளைண்ட்டும் என்னங்க, கூப்பிட்டா காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க கேம் விளையாடும் போதுன்றது. அப்போது இந்த மூணு எட்டு தொடர்பு எங்கெங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு வரும், கன்னிக்கு வரும். அதே மாதிரி மூணு ஆறு தொடர்பு துலா லக்னம், மேஷ லக்னம், இது மூணு ஆறு தொடர்புன்னு வரும். அங்கே குரு பகவானாக இருப்பார், இங்கே வந்துட்டு செவ்வாய் பகவானாக இருப்பாங்க. அப்போ இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். அந்த கவனித்து அந்த அந்த லக்னம் போகுதுன்னு தெரிஞ்சால் அந்த குழந்தைங்கள அந்த கம்யூனிகேஷனை வந்து கரெக்ட் பண்ணணுன்னா அதுக்கான வேற ஒரு ஈடுபாடு, ஆய்வு செய்யக்கூடிய தன்மைகளை கொடுக்கணும். கேமை கொடுக்காம ஆய்வு செய்யக்கூடிய தன்மைகள். மூணு எட்டு தொடர்பு இருந்தால் குழந்தை அதுதான் செய்யும், இயல்பு அது. அதுவே ஒரு விதமான பரிகாரம்னாலும் அது மனநலத்தை பாதிக்குதுன்றதுனால இதே ஆராய்ச்சியில் ஈடுபடுத்தினா அந்த குழந்தைய உண்மையிலேயே பெருசாகவும் வரத்துக்கும் அந்த ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அதுவே ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குன்றது தான். இங்கே என்ன பிரச்சனையோ அதே தான் தீர்வு. அந்த பிரச்சனையை தீர்வாக மாற்ற தெரியணுன்றது தான் இங்கே ஏஎல்பி ஜோதிடத்தினுடைய அடிப்படையே.
இப்ப வந்து பிரச்சனை தான் நமக்கு தீர்வாகவும் மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எங்களுக்கு இதுல சின்ன குழப்பம் இருக்கு. ஏதாவது ஒரு உதாரணத்தோடு இதை தெளிவுபடுத்த முடியுமா சார்?
கரெக்டுமா. ஒருத்தருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகணும்னு இருக்குது, அந்த அமைப்பை மாற்ற முடியுமா மாற்ற முடியாதான்னு ரெண்டு விஷயம் இருக்குது. மாற்ற முடியுன்ற விஷயத்த நம்ம அதை மாற்றிக்கலாம். மாற்ற முடியாது, அது அடிபட்டு தான் ஆகணும், ரத்த இழப்பு நடக்கணும். சித்திரை ஒன்று ரெண்டு போகும்போது இந்த நிகழ்வுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்திங்கம்மா. மூணு எட்டு தொடர்புன்னு சொல்லுவாங்க. எட்டுக்கு எட்டுன்றது மூணு. அப்போ விபத்து நடக்குமானா விபத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. செவ்வாயாக இருக்கிறனால ரத்த இழப்பு தான் அதிகம் வாய்ப்புகள் இருக்குதுன்றனால இந்த ஆக்சிடென்ட் ஆனால் எவ்வளோ வலி, அந்த காயத்து எவ்வளோ ரத்த இழப்பு, எவ்வளோ காயம், எவ்வளோ நேர விரயம், எவ்வளோ பண விரயம், இவ்வளவும் பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு பதில் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சின்ன வலி, ஒரு சின்ன ஊசி போட்டுக்கோங்க, ரத்தத்தை தானம் பண்ணுங்க, ரத்தமும் மற்றவங்களுக்கு பிரயோஜனமான ஒரு நிகழ்வாக மாற்றிக்கிறோம். அது நமக்கு பெரிய வலியை நம்ம தவிர்த்துறோம், நேர விரயத்தை தவிர்க்கிறோம், பண விரயத்தை தவிர்க்கிறோம். இந்த மாதிரி அந்த இழப்புன்றதை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த இழப்பை கூட ப்ரொடக்டிவாக மாற்றணும். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். படகு இருக்குது. நீர் எப்போவுமே மேலிருந்து கீழ் நோக்கி பாடும் போகும். அதில் ஒரு படகு போகுது ஒரு நதியில். இந்த படகு கீழேருந்து மேலே போக முடியுமா?
முடியாது.
முடியுன்ற நான்.
எப்படி சார்?
நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோன்னா, அந்த தண்ணியில் படகு போகிறனால தண்ணியினுடைய திசையில் தான் படகு பயணம் பண்ணணும்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அது ஒரு பாய்மர கப்பலாக இருந்து வச்சுக்கோங்களேன். அந்த பாய்மரத்தை எப்படி பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து எதிர் திசைக்கு பயணம் பண்ண முடியும். நீர்ன்றது ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கான ஒரு பேஸ் மட்டும்தானே தவிர அந்த எந்த திசையில் பயணன்றது காற்றினுடைய திசை வழியில் இருக்குது. அந்த மாதிரி தான் கிரக அமைப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அது இந்த இடத்துல டேஞ்சர்னு காட்டுதே தவிர அதை ஆபத்துன்னு சொல்லலை. நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, ரெட் சிக்னல் பார்த்தா டேஞ்சர்னு வீட்டுக்கு திரும்பி வந்துடுவோம். அப்படியா பண்ணுறோம்? அந்த இடத்துல நிதானமாக நின்று அதை அபைட் பண்ணி அதுக்கு அந்த ஒழுங்குக்கு நின்று அதை கடக்காமல் இருந்தோன்னா நமக்கு சேஃப் அது. இதே அதை அதை மதிக்காமல் அதை கடந்து போகும்போது தான் விபத்துக்குள்ளார உள்ளாது. கரெக்டாக? கிரகங்கள் எப்பவுமே நமக்கு நன்மைகள் மட்டுமே செய்யுது. அதை எப்படி பயன்படுத்தணும்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த திருமணத்துக்கு அடிப்படையா இந்தந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏஎல்பி ஜோதிடத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை பாக்குறீங்க?
நல்ல விஷயமா. ஒரு திருமணம்ன்றது முதல்ல நடக்க வேண்டிய வயசு தான். நம்ம ஏஎல்பின்னாலே வயது தானே. அப்போ அந்த வயசுனுடைய முக்கியத்துவத்தை முதல்ல பேசுவோம். ஜென்ம லக்னம்னு ஒரு இடத்துல லான்னு போட்டிருக்கோம், அல்லது ரெண்டு கோடு போட்டிருக்கோம். அந்த கட்டத்துல இருந்து மூன்றாவது கட்டத்தை எப்போ தொடுதோ அப்போலேருந்தே இந்த திருமணத்துக்கான வயது ஆரம்பம். ஒரு சிலருக்கு பதினேழு வயசில் வரும், ஒரு சிலருக்கு ப இருபத்தி ஏழு வயசுலேயும் வரும். அப்போ ஒரு இரு இருபதுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் இந்த மூன்றாவது கட்டத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மூன்றாவது கட்டத்தில் போகும்போது திருமணத்துக்கான வயது, காலத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்றாம் இடம்ன்றது வீரியத்துக்கான இடம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு இம்மெச்சூர்டான ஒரு கேரக்டர் எல்லாருக்குமே இருக்கும். அது ஒரு மெச்சூரிட்டி இல்லாத இடம், ஒரு இன்ஃபாக்சுவேஷனுக்கான இடம், எல்லாமே அந்த அமைப்பு தான் இருக்குது. அந்த இடத்துல ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய இடம், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இதில் ஆண் பெண் பேதமே நான் பேசலை. நிறைய நேரத்தில் இது ஆணுக்கு இது பெண்ணுக்குன்னு எல்லாம் பேசுகிறாங்க. அப்படி இல்லை, இது ரெண்டு பேருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த வயது தான் சரியான திருமணத்துக்கான வயது. இதை நம்ம மட்டும் சொல்லலை, சைக்காலஜியும் அதுதான் சொல்லுது, நம்ம வாழ்வியல் விஷயங்களும் சயின்ஸும் அதை தான் சொல்லுது. அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணணும். ஆனால் இந்த திருமணம் பண்ணுற நேரத்துக்கு தான் நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ப்ரியாரிட்டியை படிப்பு மேலே நகர்த்திட்டோம். இது ஒரு முக்கியம், இது முக்கியமான ஒரு நிகழ்வாக பேசுகிறோம். படிப்பு தப்புன்னு நான் சொல்லலை, படிப்பை படிப்பை விட திருமணம் முக்கியமான இந்த வயதில் திருமணம் நடக்கணும். நீங்கள் நாற்பது வயசில் படிக்கலாம், அறுபது வயசில் படிக்கலாம், தொண்ணூறு வயசில் படிக்கலாம். ஆனால் படிப்பு முக்கியம், படிப்பை விட திருமணம் முக்கியம். ஏன்னா இந்த வயசை விட்டுட்டு அப்புறம் திருமணம் நடக்கலைன்னு புலம்புறதுல அர்த்தம் இல்லை, கரெக்டாக? அப்போ அந்த காலத்தில் திருமணம் நடக்கணும். மூன்றாவது பாவத்தில் லக்னம் ஏஎல்பி போகும்போது திருமணம் நடந்தால் அது அருமையான திருமணமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல ஃப்ளெக்சிபிலிட்டின்றது இருக்குது. ஆண் பெண்ணுக்கும் பெண்ணுக்கு ஆணுக்கும் ஒரு ஈர்ப்பு இயல்பாக இருக்குது. அதற்காக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை ரெண்டு பேர்ட்டையும் இருக்கும். இது அந்த முப்பதை கடந்தவர்களுக்கு இந்த தன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு அவங்களுடைய மனம் இறுக்கமாக மாறும். மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம் இந்த வார்த்தையை. மெச்சூரிட்டி மற்ற விஷயங்களுக்கு கரெக்டு, ஆனால் இந்த விஷயத்துக்கு சரியில்லை அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
சார், இப்போ வந்து திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏஎல்பி ஜோதிடத்துல நாங்க இதையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து அந்த திருமணம் அப்படிங்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகுது. இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு காலதாமதமா திருமணம் செஞ்சுக்கலாம், நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி வரல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து செட்டில் ஆயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க. ஸோ இதுக்கான அந்த கிரக அமைப்பா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க சார்?
இதெல்லாம் நம்ம உருவாக்கிட்டதுமா, கிரகங்கள் எதுவும் தடைகள் கொடுக்கல, ஜோ ஜாதக ரீதியான காரணங்களே இல்லைங்க.
மனம்தான் லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. அப்ப அந்த லக்னத்துல இருக்க ஏதாவது ஒரு விஷயம் மாறும் பொழுது தானே சார் மனசும் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்களை யோசிக்க தோணுது.
கரெக்டு. இது மனம் இல்லை, குணம்மா. குணம் சொன்னோம், லக்னம்னா குணம் சொன்னோம், மனம்ன்றது ஐந்து. இந்த மூன்றாம் பாவத்தில் போகும்போது காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு கட்டாயமாக எல்லா லக்னத்துலேயுமே காதல் வயப்படுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கிற ஒரு நட்சத்திர புள்ளியாவது இருக்கும். திருமணத்துக்கான அமைப்புள்ள ஒரு நட்சத்திர புள்ளியாவது எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் திருமணத்துக்கான அமைப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நான் அதை எடுத்துக்கிறேன்னா இல்லையான்றது தான். இது வந்து ஒரு ஃப்ரீ வில்லுன்னு சொல்கிறோம். ஃப்ரீ வில்ன்றது இருக்க தான் செய்யுது. இப்போ ஃப்ரீ will இருக்கிறதுனால தான் நான் இது வந்து திருமணம் பண்ணிக்கணுமா இல்லை நான் படிக்கணுமா, நான் திருமணம் பண்ணிக்கணுமா சம்பாதிக்கணுமான்ற கேள்வியே வருது. இப்போ இது வரைக்கும் நம்ம மூதாதையர்கள் நம்ம நம்மளுடைய பாரம்பரியம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு குடும்பத்துக்கு குடும்பம் திருமண உறவுன்றது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கலை, ஒரு அப்பா அம்மாவுக்கும் இன்னொரு அப்பா அம்மாவனுடைய குழந்தைகளுக்கும் நடக்கலை, ஒரு குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் நடந்தது. பத்து பொருத்தத்தில் ஒரு முக்கியமான ஒரு பொருத்தம் வந்து ராசி அதிபதி பொருத்தம்னு சொல்லுவாங்க. இந்த ராசி அதிபதி பொருத்தம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் எப்படி ஒத்து போகுன்றது அதையும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அது அந்த கட்டமைப்பே உடஞ்சி போயிடுச்சு. இப்போ ரெண்டு குடும்பமாக சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அந்த குடும்ப நிகழ்வுகள், அந்த திருமணத்தில் ஏதாவது விரிசல்கள் இருந்தால் அந்த குடும்பங்கள் தலையிட்டு அதை சரி பண்ணும். இந்த கட்டமைப்பே உடஞ்சிடுச்சு. இன்றைக்கி பெரிய குடும்பங்களெல்லாம் போய் மைக்ரோ லெவல் குடும்பங்கள்லாம் ஆயிடுச்சு. மைக்ரோ லெவல் குடும்பமும் போய் கணவன் தனி குடும்பம், மனைவி தனி குடும்பன்ற மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ளார நகர்ந்துட்டுருக்கும். இதுதான் இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக இருக்குது. இது என்னென்னா முழுமை பெறாத ஒரு நிலை இருக்குது. இது சுகி சிவம் ஐயானுடைய ஒரு ஸ்பீச் நான் ரெகுலராக கேட்குறவன், அவருடைய ஒரு கோட் இங்கே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு கரு உருவாகும் போது அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஒரு மூன்று வாரங்கள் கழிக்கும் போது தான் தன்னை அது ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ அடையாளப்படுத்திக்குது. ஆணாக அடையாளப்படுத்திக்கும் போது பெண் தன்மை இழக்குது, பெண்ணை அடையாளப்படுத்திக்கும் போது ஆண் தன்மை இழக்குது. அப்போ இந்த ஆண் தன்மை அல்லது பெண் தன்மையை இழந்ததுனாலேயே ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லாமல் போயிடுச்சு, டெஃபிஷியன்சி ஆட்டு கரெக்டாக. அப்போ அந்த ஒரு பதினஞ்சு இருபது வயசு கடக்கும்போது நான் இழந்திருக்கேன்ற அந்த பதிமூணாவது குரோமோசோம் ஆக்டிவேட் ஆகும்போது அது உணருது. அது வரைக்கும் நான் ஆண் பெண்ணுன்னா என்னென்னு அது குழந்தைங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த பதிமூணாவது குரோமோசோம் ஆக்டிவேட் ஆன உடனே இது நடக்குது. அதை தான் இங்கே லக்னத்துலேயும் சொல்கிறோம். ஒரு சிலருக்கு அது இருபது வயசு வரைக்கும் கரெக்டாக இருக்கும். மூணாவது லக்னம் வரும்போது அந்த வீரியம், தைரியம், இதெல்லாம் துணிச்சல் வரும்போது காதல் வாய்ப்படுறது ரொம்ப இயல்பான ஒரு நிகழ்வாக இருக்குது. தேடுதல் என்ன தேடுறாங்க? அந்த முழுமை பெறத்துக்கு தேடுறாங்க. இந்த ஆணாக இருக்கிறவர் அந்த பெண் தன்மையை முழுமை பெறத்துக்கும், பெண்ணாக இருக்கிறவங்க ஆண் தன்மையை முழுமை பெறத்துக்கான நிகழ்வு தான் திருமணத்தினுடைய அமைப்பு. இதுதான் தேடுறோம். இது வந்து இயல்பாக எல்லா மிருகங்களும் செய்து மனுஷங்களும் செய்கிறாங்க. ஆனால் இந்த தேவையை பூர்த்தி பண்ணாமல் அதை ஓரங்கட்டி வச்சுட்டு படிக்கணும் சம்பாதிக்கணுன்றது நம்ம தான் வந்து முடிவெடுக்கிறோமே தவிர, இது அப்படி இருக்குல்ல. முன்னாடி படிப்பு இருந்தது, பதினாலு வயசு வரைக்கும் படிப்பாங்க. அதுக்கப்புறமும் படிக்கிறது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் அடுத்த திருமண வாழ்க்கை ஆரம்பிச்சாகணும் அப்படிங்கிறத நம்ம கட்டமைப்பாக இருந்தது.
இப்ப நிறைய பேருக்கு வந்து திருமணத்திலேயே பிரச்சனை இருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, அவங்க குடும்பங்களுக்குள்ள ஒத்து போகல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, இன்னும் சில திருமணங்கள் வந்து ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே வந்து விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடி ஓடுற மாதிரியான பல விஷயங்களை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான காரணங்களா நீங்க எந்த விஷயங்களை பாக்குறீங்க சார்? இதுக்கு ஜாதக அமைப்புல வந்து என்ன மாதிரியான கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கு, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க கூட உண்டு. ஐந்து வருடம் காதலிச்சிருப்பாங்க, அது வரைக்கும் நல்லா இருந்தது. திருமணமான ஆறு மாதத்துக்குள்ளாரெல்லாம் பிரியக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக பார்க்குறோம். திருமணமாகி ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒரு வருஷத்துக்குள்ளாரெல்லாம் நிறைய பிரிவுகளை பார்க்க முடியுது. இது என்னென்னா, முதல் விஷயம், குழந்தைகள் வளர்க்கும் போதே அதுக்கு தனி பெட்ரூம் கொடுத்து வளர்க்குறதுலேருந்து ஆரம்பிக்குது இந்த பிரச்சனைகள் என்னுடைய பார்வையில். இது லக்னத்துலேயும் தொடர்பு இருக்குது, நான் பேசுகிறேன் அதை. இப்போ நமக்கு வந்து குழந்தைகளை தனிமையில் இருந்து வளரும்போது ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறது உடஞ்சி போய் குழந்தைகளுக்குன்னு தனி ப்ரைவசி கொடுக்கணும் எல்லாம் வந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு இருக்கிற அந்த சுதந்திரம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தங்கள் மாறி போகுது. சுதந்திரம் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, எனக்கு ப்ரைவசின்னு ஒன்று தேவைப்படுது. எல்லாருக்கும் தேவைப்படுது, உங்களுக்கும் தேவைப்படுது, எனக்கும் தேவைப்படுது, எல்லாருக்கும் தேவை. அது ரைட்டும் கூட, நான் அது தப்புன்னு சொல்லலை. ஆனால் ப்ரைவசி எங்கே பார்க்கணும் எங்கே பார்க்கக்கூடாதுன்னு இருக்குது.
ப்ரைவசி வந்து வீட்டுக்கு வெளியில் பார்க்க வேண்டிய விஷயம். அதை வீட்டுக்குள்ளார பார்த்தோம்னா இந்த குழப்பம் வரும். கரெக்டுங்களா? இந்த நிகழ்வுகள் புரிஞ்சிக்காமலே இன்னைக்கு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் நிறைய விஷயங்கள் கோளாறாக மாறுது. இந்த தன்மைகள் தான் நம்ம இங்கே அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறேன். லக்னம் பா- பார்த்தீங்கன்னா இந்த லவ் பண்ணுற வரைக்கும் இருக்க அமைப்பு வேறையாக இருக்கும். க- அந்த திருமணம் ஆன உடனே அந்த லக்னம் ஏதாவது மாறி போச்சு வச்சுக்கோங்களேன், அவங்களோட கேரக்டர் உங்க சு- அவங்களுடைய விட்டு கொடுக்கும் தன்மைகள் மாறி போனதுனால, குணாசிங்கம் மாறினதுனாலேயே அது ஏற்றுக்கொள்ள முடியாத இடத்துக்கு நகர்ந்துரும். அதனாலேயே அங்கே பிரிவினை வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆணுடைய லக்னம் வந்துட்டு அஹ், தனுசுன்னு வச்சுக்கோங்க. பெண்ணினுடைய லக்னம் வந்துட்டு மிதுனமே வச்சுக்குவோம். ஏழுக்கு ஏழு தான் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஏழுக்கு ஏழாக இருந்தாலும் அந்த திருமணம் ஆகிற காலம் வந்துட்டு அங்கே வந்துட்டு புனர்பூசம் மூணு போகும்போது அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்குது. சரிங்களா? திருமணம் ஆகி ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார புனர்பூசம் நாலுக்குன்னா கடகத்துக்கு வந்துடுது. இப்போ இந்த தனுசு லக்னத்துக்கு அந்த கடகம் ஆறு எட்டாக இருக்கும். அதனாலேயே இந்த பிரிவினைகள் நடக்கும். அப்போ முக்கியமாக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, லக்னத்துக்கு லக்னம் முதல் பொருத்தம் பாருங்கள். இந்த பத்து பொருத்தம்லாம் சும்மா. ஒரு மூணு வயசு பெண்ணுக்கும் ஒரு தொண்ணூறு வயசு ஆணுக்கும் திருமண பொருத்தம் இருக்குன்னு வந்துடும். நீங்கள் கொஞ்சம் கான்செப்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது என்னென்னு புரிஞ்சிடும். இந்த பொருத்தம் பார்க்குறது தப்புன்னு நம்ம சொல்லலை.
இப்ப பொதுவாவே வந்து பத்து பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப நீங்க வந்து இப்ப பொருத்தம் பார்க்கறதே தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க சொன்னீங்க. இப்ப ஏஎல்
இல்லை, இன்றைக்கி எல்லா ஜோதிடர்களுமே இதை ஒத்துக்கிறாங்க. இது வந்து காலம் கடந்து போயிடுச்சு, இது இது வழக்கொழிந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னும் பிடிச்சிட்டு இருக்கோம்னு. இது என்ன நடக்குதுன்னா, பேரண்ட்ஸ் முதல்ல பெ- பெண் தேடணும் இல்லை ஆண் தேடணும்னு முடிவெடுத்தா ஒரு ஷார்ட்கட் கேட்குறாங்க எல்லாரும். அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம்லாம் பொருந்தும் அப்படின்னு ஒரு டேப்லெட் காலம் போட்டு ஒரு இன்றைக்கி நெட்டில் எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. இது இப்படி பார்க்கக்கூடாதுன்னு எவ்வளோ சொன்னாலும் ஜனங்க கவனிக்கிறது இல்லை.
எப்படி பார்க்கணும் சார்?
எப்படி பார்க்கணும்? ஜாதகத்துக்கு ஜாதகம் பொருத்தம் பார்க்கணும். குறிப்பாக பெண் ஜாதகத்துக்கு ஆண் ஜாதகம் பொருந்துதான்னு பார்க்கணும். பெண் தான் ப்ரியாரிட்டி. நிறைய நேரத்தில் நம்ம பேசுகிறாங்க எல்லாரும், பெண்ணுக்கு உரிமையே இல்லை, சுதந்திரம் கொடுக்கலன்னு எல்லாம். உண்மையிலேயே ஜோதிட ரீதியாக திருமணம்னு வந்தால் முதல் ப்ரியாரிட்டி பெண்ணுக்கு தான். அந்த பெண்ணுக்கு ஆண் வரம் வரன் தான் தேடுவாங்க. அதுதான் இங்கே வழக்கம். அது இன்னைய வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்போ பெண் ஜாதகத்துக்கு ஆண் ஜாதகம் பொருந்துதான்னு பார்க்கணும். இந்த விஷயத்துலேயே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
சார், இப்ப நீங்க நம்ம பேசும்பொழுது வந்து ராசி அதிபதி பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்ப அதுவும் இந்த பொருத்தம் இது எந்த அளவுக்கு சொந்த
பத்து பொருத்தத்தில் ஒரு பொருத்தம் தான் அது. அது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, அது மேலோட்டமான ஒரு பொருத்த முறை தானே தவிர, நம்ம இப்போ துல்லியம்னு ஒரு விஷயத்துக்கு நகர்ந்துட்டோம். இப்போ இது ஏன் துல்லியத்துக்கு நகர வேண்டிய அவசியம் வருதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த பத்து பொருத்தம் பார்த்தாச்சுன்னு ஒரு தடவை பொருந்தியாச்சுன்னு வந்துருச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக பொருத்தம் இருக்கணும். எங்கேயாவது இன்றைக்கி பார்க்குற நேயர்கள்ட்ட நான் கேட்குறேன், எந்த கணவன் மனைவியாவது சண்டை போடாமல் யாராவது வாழறாங்களா? வீட்டில் சண்டை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு இருந்தால் ஒன்றும் ஊமையாக இருக்கணும், இல்லை செவிடாக இருக்கணும். இது ஒரு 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 பேச்சு வழக்கே கூட இருக்குது. ஆண் வந்து செவிடாக இருக்கணும், பெண் வந்து குருடாக இருக்கணும், அந்த தம்பதியர்கள் தான் நல்ல தம்பதிகள்னு. உண்மை அது இல்லை. என்ன சொல்ல வருவாங்கன்னா, க காது கேட்காத மாதிரி நடந்துக்கணும் கணவன், கண்டும் காணாமல் பெண் இருக்கணும் அப்படிங்கிறத தான் அப்படி அடையாளப்படுத்துகிறாங்க. என்ன சொல்ல வரோம்னா, இந்த ஆண் பெண் பேதம் எல்லா திருமண உறவுலையும் சண்டைகள் இருக்கும். ஆனால் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெண்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டாயம் இருந்தது. அந்த அவசியத்தில் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்க. இன்றைக்கி பெண்கள் தயாராக இல்லை. அது தப்பு ரைட்டுன்னு நம்ம சொல்கிற இடத்துலையும் இல்லை. அந்த பெண்ணுக்கான சுதந்திரம் இருக்கணும், அதை தான் நம்மளும் சொல்கிறோம். இப்போ சுதந்திரம்னு வரும்போது எங்கே சுதந்திரம், இந்த பேச்சு தான் திரும்ப வருது. கரெக்டுங்களா? அது வீட்டுக்கு வெளியில் எல்லா சுதந்திரமும் தேவை, வீட்டுக்குள்ளார இல்லை. வீட்டுக்குள்ளார யார் விட்டு கொடுக்கணும்? நம்ம ஏற்கனவே பேசணும், completing each other, competing each other இல்லை. ஆனால் இன்றைக்கி என்ன போகுதுன்னா, நிறைய நேரத்தில் நீ என்ன செய்வியோ அதெல்லாம் நானும் செய்வேன்
சார், இப்ப இந்த இது மாறுறதுக்கு வந்து ஜாதக அமைப்பு வந்து என்ன அமைப்பு காரணமா இருக்கும்னு கேக்குறேன்
வரும்னு சொல்கிறேன். இப்போ நான் தான் சொன்னேன், அஞ்சு வருஷமாக லவ் பண்ணாங்க, அந்த அமைப்பு தான் இருந்தது, அதனால தான் இதெல்லாம் நடந்திருக்கும். திருமணம் நடந்த பிறகு லக்னம் ஆறு எட்டாக மாறும். அந்த நட்சத்திர புள்ளிகள், இவருடைய லக்னம் என்ன புள்ளியில் போகுது, அவங்களுடைய லக்னம் புள்ளி என்னன்னு போகுதுன்னு பார்த்தாலே இது எப்பெல்லாம் ஆறு எட்டு வருதோ அப்போல்லாம் பிரச்சனை வரும். அந்த ஏழு ஏழாக போகிற காலகட்டம் இருக்கும், ஆறு எட்டாக போன உடனே பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும்.
சார். இப்ப இந்த சண்டைகள், இந்த ஈகோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாம ஒரு குடும்பம் சிறப்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஏஎல்பி படி நீங்க சொல்ற விஷயம்னா அது என்னது சார்?
முதல் விஷயம், நம்ம திருமண பொருத்தம்னு சொல்லும்போதே நாற்பது வருஷத்துக்கு அல்லது முப்பது வருஷத்துக்கு, அட்லீஸ்ட் ஒரு இருபது வருஷத்துக்கு பொருத்தம் பார்க்க சொல்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆணுக்கு இந்த பெண்ணுக்கு என்ன லக்னம் போகுது, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருக்கும், அந்த கிரக அமைப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தா தான் எந்தெந்த ஆண்டில் பிரச்சனை வரும்னு பார்க்குறோம். ஒரு பிரச்சனை வராத ஜாதகம்னு இருக்காது. நான் நாங்கள் சொல்கிறதே என்ன சொல்லுவோம்னா, உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் அப்புறம் தேடுறது இருக்கட்டும், இந்த பொருத்தம் உங்களுக்கு இருக்கான்னு முதல்ல பாருங்கள். கணவன் மனைவி இருக்காங்களே, ஒரு பெற்றவங்கன்னு இருக்காங்க இல்லையா, ஒரு பையனாகட்டும் பொண்ணாகட்டும், அவங்களுடைய பெற்றவங்களுக்கு உள்ளார இந்தந்த ஆண்டுலெல்லாம் சிக்கல் வந்துதான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க.
அப்படி கன்ஃபார்ம் பண்றதுனால என்ன பயன்னு கேக்குறேன் சார்.
என்ன பயன்? கரெக்ட், அருமையான கேள்வி. என்னென்னா, இந்தந்த ஆண்டில் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் யார் விட்டு கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கம்ப்ளீட்டிங் ஈச் அதர்னா என்னென்னா, நான் வந்து ஒரு ஒரு கோளாரோட இருக்கேன், நான் கோபக்காரன் அப்படின்னா விட்டு கொடுக்குற இன்னொரு ஆள் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கணும். ஒரு எப்போ வந்து சண்டை கத்தி பேசணும் வீட்டுக்குள்ளார அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு தீப்பிடிச்சி எரியும்போது மட்டும்தான் கத்தணுமா, மற்ற நேரத்தில் யாரோ ஒருத்தர் தான் கத்தணும். ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கி கத்துறது எப்படி நடக்குது, ரெண்டு பேருமே தான் சத்தமாக பேசுகிறாங்க. ஒருத்தர் கத்தி பேசும்போது இன்னொருத்தர் அமைதியாக இருந்தாலே பாதி பிரச்சனை கம்மியாயிடும். ஆனால் அப்படியே போகிறோம், ரெண்டு பேருமே சத்தம் போடுறோம், சமக்கு சரி சமமாக சண்டை போடுறதுல போயிடுது. அப்போது இந்த மாதிரி அமைப்புகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, இப்போ ஆண் ஜாதக அமைப்பில் சண்டை போடுற நிலைமை இருக்குது, அவர் ஆட்டிடியூட் நல்லா இருக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. பெண் ஜாதகத்தில் அந்த நேரத்தில் நல்ல ஆட்டிடியூட் இருந்தால் அவங்க விட்டு கொடுத்து போவாங்க. இப்போ இந்த பெண்ணுடைய அமைப்புலேயும் ஆட்டிடியூட் மோசமாக நிலைமை வரும். அந்த நேரத்தில் பா நான் மோசமாக நடந்துக்கிட்ட போது அங்கே விட்டு கொடுத்தாங்க, அவங்க மோசமாகும் போது நான் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற புரிதல் வரணும். அப்போ தான் வாழ்க்கை கரெக்டாக போகும். இந்த பொருத்தம் இல்லாத ஜாதகம் அப்படின்னு எப்படி சொல்லுவோம்னா, இந்த ரெண்டு லக்னத்துக்கும் பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ஆண்டு ரெண்டு பேருக்குமே பேட் ஆட்டிடியூட் இருக்குது, என்ன நடக்கும்?
பிரச்சனை பெருசாகிடும். சரி, ஒரு வருஷம் கூட பரவாயில்ல, ரெண்டு வருஷம் தொடர்ந்து இப்படி இருக்குதுன்னா அதை சேர்க்க வேண்டான்னே சொல்லிடுறோம். மற்றபடியாக இந்தந்த ஆண்டில் என்னென்ன சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தி இந்த நேரத்தில் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுக்கு தயாராக இருந்தால் திருமணம் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். இது இங்கே மோசம்னு சொல்லலை, அங்கே பிரச்சனை இருக்குன்னு ரெட் சிக்னல் காட்டுதுன்னு சொல்கிறோம். இந்த ரெட் சிக்னலில் நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே வெயிட் தான் பண்ணணும், அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறது தானே ரெட் சிக்னல். கரெக்டாக? இந்த ரெட் சிக்னல் கடந்த பிறகு க்ரீன் வரும்போது நல்லபடியாக போங்கன்னு சொல்கிறோம்.
இப்ப திருமணத்துக்கு அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து குழந்தை பேரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தாமதமா கிடைக்குது. அதுக்கான காரணமா எதை பாக்குறீங்க? எந்த கிரக அமைப்பை பாக்குறீங்க?
இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஐந்தாம் பாவகம் அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்துடும். இந்த ஐந்தாம் பாவம், இந்த ஆறு எட்டு இருந்தால் இந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்காதுங்க. முதல்ல வெளிப்பார்வைக்கு எதுவுமே தெரியாது. ஆறு எட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம், பெண் லக்னத்துக்கு ஆண் லக்னம் ஆறுலேயோ எட்டுலேயோ. இப்போ மிதுன லக்னம் போகுதுன்னா விருச்சிகத்தில் ஏஎல்பி போச்சு, ஆணுடைய ஏஎல்பி போகுது, அல்லது மகரத்தில் ஆணுடைய ஏஎல்பி போகுதுன்னா இது பொருந்தாது. அந்த நேரத்தில் இவங்க பக்கத்துலேயே உட்கார முடியாது. ஒன்று சொல்கிறத குதர்க்கமான மீனிங் மட்டுமே மற்றவங்களுக்கு கேட்கும். இவங்க ரெண்டு பேருமே நல்ல கேரக்டராக கூட இருப்பாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற இடத்துலயே இருக்காதுன்னு போது அவங்களுக்குள்ளார பாடி கெமிஸ்ட்ரி மேட்ச் ஆகாது. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். வந்து நாங்கள் எல்லாமே நல்லா தான் இருந்தோம், ஆனால் எனக்கு வந்துட்டு பணம் சம்பாதிக்கணும்னு போனோம், எங்களுக்கு குழந்தை இல்லாமல் போச்சுன்னு சொல்லி ஒரு பேச்சு, ஒரு வீடியோ. அதில் டாக்டர் எல்லாம் செக்கப் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் எங்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிற தன்மை மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இந்த வீடியோவில் பார்த்தேன். அதை ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு பெரிய ப்ரோக்ராமில் தான் பார்த்தேன். அது அவங்க சொல்கிறத அப்படியே ஏஎல்பிக்கு அழகாக எடுத்து சொல்ல முடியும். நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த பணம்ன்றது ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவம்ன்றது அந்த ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம், சரிங்களா? ஒரு ரெண்டு பேருக்குள்ளார முரண்பாடுகள் இருக்கும். இப்போ பணத்தை லட்சியமாக வச்சுக்கிட்டாங்கன்னா குழந்தை பாதிப்பில் அந்த திருமண உறவில் பாதிப்புகள் உரு உருவாக்குமான்னு கட்டாயமாக உருவாக்கும், ரைட்டுங்களா? அப்போது பணம் சம்பாதிக்கிறது தப்பு இல்லை, அதை விட ப்ரியாரிட்டி எது அப்படிங்கிறது தான். எந்த நேரத்தில் சம்பாதிக்கணும்? நான் வந்து சம்பாதிச்ச பிறகு குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. காலத்தையே பயிர் செய்யணும்னு சொல்கிறோம். அப்போ குழந்தை பெற்றுக்கிட்ட பிறகும் சம்பாதிக்க முடியும். எத்தனையோ பேர் சாதிச்சிருக்காங்க. இப்போ அந்த குத்துச்சண்டை வீராங்கனை கூட சொல்லுவாங்க, மூணு குழந்தையா அவங்களுக்கு, அதுக்கப்புறமும் அவங்க குத்துச்சண்டையில் ஜெயிச்சு வந்திருக்காங்க. கேரியர் வேறு, கேரியரா கேரியரா அப்படின்னு ரெண்டு வார்த்தைகள் ஒரே ப்ரொனன்சியேஷன் மாதிரி இருக்கும். நம்ம கேரியராக எடுத்துக்கிறோமா கேரியராக எடுத்துக்கிறோமான்றது நம்ம கையில் தான் இருக்கு இல்லையா? படித்தா ஏஎல்பி படிச்சிங்கன்னா அழகாக இதெல்லாம் தெரியும். இந்த நேரத்தில் இதுதான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும், இதை விட்டுட்டா எனக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, அப்போ இந்த நேரத்தில் செய்ய வேண்டியது இந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு கிடைக்கும்.
சார், இப்ப வந்து திருமண உறவுல வந்து பெரும் சிக்கலா அமையக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எதுவா இருக்கு சார்?
திருமண உறவில் இன்றைக்கி அம்மாவனுடைய பங்களிப்பு ரொம்ப பெருசுங்க. குறிப்பாக இந்த உபய லக்னங்கள் சொல்லக்கூடிய மீனம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, இந்த நாலு லக்னங்கள் உபயலக்னம்னு சொல்லுவாங்க. இதில் அமைப்பு என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தனுசு லக்னம்னு எடுத்துக்கோங்க. ஒன்றா ஒன்றும் நாலும் குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. அம்மாவும் பிள்ளையும் ஒன்றா இருக்கும். எதிர்பாவத்தில் ஏழு பத்து, பத்துன்றது மாமியார் சரிங்களா? ஏழு ஏழுனுடைய அம்மா தான் மாமியார். அப்போ ஏழும் பத்தும் புதனாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்சி, அந்த பக்கம் ஒரு கட்சியாக இருக்கும். இந்த மாதிரி அம்மா அம்மாக்கள் ரெண்டு பேருமே பிள்ளைகளை தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. அம்மாவுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க இவங்க ரெண்டு பேருமே. அதனால் கணவன் மனைவிட்ட சச்சரவு வருதுன்னா இது அம்மாக்கள் காரணமாக அமையும். அம்மாவும் டைரெக்டாக ஈடுபடலாம், அம்மாவை காரணம் சொல்லியாவது சண்டை போடலாம். இப்படி ஒரு அமைப்பு வரும் பொதுவாகவே. சரி, இதுவே மீனம் கன்னி இப்படி வரும்போது என்ன இருக்குதுன்னா, மாமியாரும் மருமகளும் ஒன்றா இருப்பாங்க, அம்மாவும் மருமகனும் ஒன்றா இருப்பாங்க. இது என்னென்னா, அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்காங்க, மாமியாரும் மருமகளும் ஒன்றா தானே இருக்காங்க அப்படின்னா வீம்பு பிடிச்சாலும் ரெண்டு பேரும் ஒன்றா வீம்பு பிடிப்பாங்க, விட்டு கொடுத்தா ரெண்டு பேரும் ஒன்றா விட்டு கொடுப்பாங்க. ஒத்த சிந்தனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒத்த சிந்தனை இப்படி எதிர்மறையான ஒரு விளைவுகளை உருவாக்கிடும். அப்போ தாய்கள் வந்து எப்பவுமே தலையிடக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவில் தலையிடக்கூடாது. பெண் பார்க்கும்போது கூட ஒரு பிள்ளைக்கு நல்லா மருமகள் வேணும் மருமகன் வேணும்னு எண்ணங்களெல்லாம் ஓகே, பார்க்குறதெல்லாம் ஓகே, பட் முடிவு எடுக்க வேண்டியது அந்த குழந்தைகளாக தான் இருக்கணும். திருமணம் பண்ணக்கூடிய குழந்தைகள் தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க வாழ்க்கை அவங்க தேர்ந்தெடுத்து அதுக்கு பொறுப்பு எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அதோடைய பின் விளைவுகளை அவங்க ஃபேஸ் பண்ண ரெடியாக இருப்பாங்க. இல்லைன்னா இன்றைக்கி இருக்க குழந்தைங்கள் எல்லாமே எஸ்கேபிசம் தான் எடுக்குது. நீ தான் பார்த்து வச்ச, நீ தான் செஞ்சு வச்ச அப்படின்னு சொல்லி அதையே ஒரு கம்ப்ளைண்ட்டாக மாற்றுறாங்க. அப்போ பெற்றவர்களும் அதுக்குள்ளார போய் லாக் ஆகிற நிலைமை இருக்குது. நீ தேர்ந்தெடு, நான் உனக்கு வழி நடத்துகிறேன்ற இடத்துல நிற்கணுமே தவிர உனக்கு பதிலாக நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு வந்தாலே அது சிக்கல். இதே விஷயத்தில் இன்னொரு கர்ம வினைகள்ன்றதையும் நம்ம ஒரு விஷயத்த பேசுவோம். உங்களுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது, தாய் முதல்ல வணங்கணும். தாய் வழி விட்டாதான், மனசுலேருந்து ஆசீர்வதிச்சா மட்டும்தான் திருமணம். திருமண வாழ்வியில் பிரச்சனை இருக்குது, தாயிட்ட வணங்குங்க, நன்றி சொல்லுங்க, ஆசீர்வாதம் கேளுங்க, உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒழுங்காகும். தாயினுடைய இன்னொரு பிரதிபிம்பம் தான் தாரம். அப்போ தாய்கிட்ட இருக்குது எல்லா சூட்சுமங்களும். அப்போ தாயை எப்படி ப ஹேண்டில் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் தாரமும் அமையும்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தையினுடைய ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியிலும் என்ன மாதிரியான கிரக அமைப்பு வந்து காரணமா இருக்கு, ஒரு திருமணம் வந்து வெற்றிகரமான திருமணமா மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜாதக அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அவங்களுடைய வாழ்வியல்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற பல நேயர்களுக்கு வந்து பயனுள்ள பல தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
திருமண வாழ்க்கைக்கு ஒரு குழந்தை பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. இப்பயே முதல்ல அந்த குழந்தைக்கு என்ன அமைப்பு இருக்குது, அதனுடைய எதிர்காலம் அடுத்த பத்து வருஷம் திருமண வாழ்க்கையாக வருமானமாக எதை நோக்கி அவங்க நகரணுன்றதை ஒரு முறை எல்லாரையும் செக் பண்ண சொல்லுங்கள். நன்றிங்கம்மா.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.